om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எனக்கு பிடிச்சதை சரியாக தொட்டுவிட்ட என் செல்ல பிள்ளையான உனக்கு பிடிச்சதையெல்லாம் கண்டிப்பா நாளைக்கே உன் கைகளில் நான் சேர்த்துடுறேன் என் செல்வமே. சந்தோஷத்தை தரும் சந்தனை சந்தனத்தையும் மன அமைதியை தரக்கூடிய இந்த திருநீரையும் உன் வாழ்க்கை இனிமையாக மாற்றக்கூடிய இந்த பஞ்சாமிர்தத்தையும் உன் கண்களில் காட்டினாலும் நீ எப்போதும் என் மீது நம்பிக்கையோட நல்லதே நடக்கணும்னு நினச்சிக்கிட்டு தானே தொட்ட. கண்டிப்பா இது மூன்றுக்கும் உரிய பலனை உன் வாழ்க்கையில கொடுத்துட்றேன். அதாவது உன் மனசுல மகிழ்ச்சியையும் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் இனிமையான நல்ல நிகழ்வுகளையும் உன் வாழ்க்கையில நடத்தி தரப்போறேன். நீ எப்போதும் அசைக்க முடியாத இறை பக்தியோடு நம்பிக்கையோடு இருக்கும்போது உன்னுடைய துணிவும் அந்த இறை பக்தியும் நம்பிக்கையும் உன் வாழ்க்கையில பெரும் வீரனாக வெற்றியான ஆளாக உன்னை மாற்றும். உன்னுடைய வெற்றிங்கிறது உன்னை மட்டுமல்ல, உன் சுற்றத்தாரையும் சேர்த்தே ஒளிரச் செய்யும். என் செல்லப்பிள்ளையான உன் வாழ்க்கை பாதையில என்னுடைய அருள் உனக்கு இருக்கும்போது இனி ஒருபோதும் நீ தோத்து போக மாட்டாய். எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றி கிடைக்கச் செய்வேன். அதுவும் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்கு அழகாக சிறப்பாக நான் நடத்தி முடிக்கிறேன். பொறுமை இல்லாம ஒரு மனிதன் எந்த செயலை செஞ்சாலும் அதுல ஜெயிக்க முடியாது. ஆனா பொறுமையோட நீ எதை செய்தாலும் அது மாபெரும் வெற்றிகளை உனக்கு கொடுக்கும். உன் வாழ்க்கையிலையும் நீ செய்த சாதனைகளுக்கெல்லாம் பலனாக உன்னுடைய வேதனைகளை போக்கி உனக்கான வெற்றியை தருவேன் என் செல்வமே. மண்ணுக்குள் போட்ட ஒரு விதை நல்லா மரம் முளைச்சு மரமா வர்றதுக்கு அதுக்கு சூரியனின் ஒளியும் மழையின் தண்ணீர் துளிகளும் நேரத்தின் பொறுமையும் அவசியம். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஒளியை பெற்று வெயிலை பெற்று நீரை பெற்று அது வளர்வது போல உன் வாழ்க்கையிலையும் இப்போது உழைப்பும் பொறுமையும் ஒன்னா சேர்ந்து அதற்கான பலனை கொடுக்க போகுது. இப்போது உன் வாழ்க்கையில மந்தமாக இருக்கும் விஷயங்களை சரி செஞ்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி தருவேன். நீ எப்போதும் மனம் தளர வேண்டாம். தாமதம் என்பது வெறும் தோல்விதான் செல்வமே. தாமதம்ங்கிறது வெறும் தோல்வின்றதை எப்பவும் மனசுல வச்சுக்கோ. தோல்விகளை தாண்டி அடுத்து நீ மாபெரும் வெற்றியை பெறத்தான் போகிறாய். அதனால இப்போது தோத்துட்டோம், இப்போ நடக்கலைன்னு நீ ரொம்ப சோர்ந்து போக வேண்டாம். கண்டிப்பா என் அருளால உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் என் முன் உள்ளத்தில் உறுதி இருக்கட்டும். உறுதி கொண்ட நீ ஒருபோதும் சோர்ந்து போக மாட்டாய். இப்போது உன் வாழ்க்கை பாதை குண்டும் குழியுமாக இருந்தாலும் நிச்சயம் நீ முன்னேறதான் போற. உன்னுடைய சோதனைகளை தாண்டி உனக்கான வெற்றியை கொடுக்க தயாராக உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ ஒருபோதும் பயப்படாத.
உன்னோட இலக்கை நீ அடைவதற்கும் உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கை ஒரு மரம் மரத்துல பலன் தரக்கூடிய பலனாக இருக்கும். அதாவது மரம் எப்படி எல்லாருக்கும் கனிகளை கொடுக்குதோ, மரம் எப்படி எல்லாருக்கும் நிழலா பயன்படுதோ, அதில் இருக்க விறகு, இலை, காய், கனி, பழம்னு எல்லாமே எப்படி மற்றவர்களுக்கு பலன் தருகிறதோ, அதே போல நீயும் எப்போதும் எல்லாருக்கும் உன்னால முடிஞ்ச நல்லதை நினைக்கக்கூடிய, நல்லதை செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். மரம் எப்போதும் காத்து, மழை, வெயில்னு எல்லாத்தையும் தாங்கி நிற்குமே தவிர ஒருபோதும் கீழே விழுகாது. அதே போல உன் வாழ்க்கையிலையும் நீ எல்லா சோதனையும் பிரச்சனையும் தாங்கிக்கிட்டு தைரியமா நில்லு. உன் வாழ்க்கையின் பலங்கள், அதாவது உன் வாழ்க்கையில நடக்கிற நல்ல விஷயங்கள் உன்னையும் பிறரையும் மகிழ்விக்கும் என் செல்வமே. நீ எப்போதும் உன் மனசுல தைரியம்ங்கிற ஒளியை வச்சுக்கோ. ஒளி இருக்கும் இடத்தில் இருள் எப்போதும் நிலைக்க முடியாது. நீ தைரியத்தோட இருந்தீனா உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன். உன் கண்ணீரை வைத்தே உன்னை தூய்மையாக்கி உன் வியர்வையின் மூலமாகவே உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க போறேன். நீ கீழே விழுந்தாலும் அந்த விழுதுகள் உன்னை வலிமையாக்கும். நீ படுற ஒவ்வொரு கஷ்டமும் கண்டிப்பா உன்னை உயர்த்தி பிடிக்கும் என் செல்வமே. நீ எப்போதும் உன் உள்ளத்தில் நம்பிக்கையை வைத்து காக்கும் போது உன் வாழ்க்கை பயணம் எளிதானதாக மாறும். நம்பிக்கை இல்லாதவன் அலைந்து திரியும் படகு போல, ஆனா நம்பிக்கை கொண்டவன் இலக்கை அடையும் கப்பல் போல. நீ எங்க போனாலும் உன்னுடைய பாதை தெளிவாக தெரியும்படியும் உனக்கான நல்ல விஷயங்கள் நீ நினைச்சது போலவே நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். உன்னுடைய கனவுகளை நனவாக்க இருள் சூழ்ந்த உனக்கு ஒளியை தர நான் இருக்கிறேன் என் செல்வமே. என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலையும் இனிமே உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். உன் உள்ளத்தில் அன்பை வளர்த்துக்கொள். அன்புதான் உன் ஆன்மாவின் சக்தி. அன்பு கொண்ட மனிதன் எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருப்பான். அன்பை பகிர்ந்து கொண்டவர்கள் எப்போதும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என் செல்வமே. அன்பு கொண்ட உன் நல்ல மனசுக்கு இந்த உலகத்தையே ஜெயிக்கும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கைங்கிறது ஒரு போர்க்களம் போறதான். அந்த போரில் ஆயுதம் தேவையில்லை. உன் துணிவுதான் ஆயுதம், உன் நம்பிக்கைதான் கேடயம், உன் அன்புதான் அதில் வாளாக இருக்க போது. இந்த மூன்றும், அதாவது துணிவும் நம்பிக்கையும் அன்பும் உன் கூட இருக்கும்போது உன்னை யாராலும் ஜெயிக்க முடியாதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு பின்புலமாக இந்த அப்பன் murugan இருக்கேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை என் செல்வமே. அதனாலேயே நீ தோத்து போக மாட்ட. எப்போதும் தைரியமா உற்சாகத்தோடு உன்னுடைய வேலைகளை நீ செஞ்சீனா என் அருள் உனக்கு கிடைச்சு என் ஆசீர்வாதம் உன்னை சூழ்ந்து கொள்ளும். என் கரங்களால் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதையெல்லாம் நான் செஞ்சு தர்றேன். நீ வெற்றி பெறுவதற்காக பிறந்த பிள்ளை. உன் வாழ்க்கைக்கு ஒளியை கொடுத்து உனக்கான வெற்றிகளை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
உன் வாழ்க்கை பயணத்தை நினைத்து நீ கலங்காதே. உன் கனவுகளை நீ கைவிட்டாதே. உன் நம்பிக்கை இழக்காம தைரியமாக இருக்கும்போது உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நானே நடத்தி முடிப்பேன். என் செல்ல பிள்ளையான உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில எல்லா செல்வ வளங்களையும் சந்தோஷங்களையும் கூட அள்ளி கொடுப்பேன் என் செல்வமே. இன்னைக்கு நான் உனக்கு சொல்ல வர்றது எப்போதும் நிலைத்தன்மையோட நிரந்தரமா சந்தோஷமா நிம்மதியா இருங்கிறது தான். வாழ்க்கை ஒன்றும் ஓட்டப்பந்தயம் அல்ல, அது ஒரு நீண்ட பயணம். அந்த பயணத்துல ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் உன்னை வெற்றிக்கு கொண்டு செல்ல முடியும், அதாவது நம்பிக்கை. நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோட கடவுள் பக்தியோட எல்லா செயல்களையும் சிறப்பா செய்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான நல்லது நடந்தே தீரும். துளி துளியாக பெய்யும் மழைதானே காலப்போக்கில் பெரிய ஆறுக்கு ஆறு நிரம்பக்கூடிய அளவுக்கு தண்ணீர் சேருகிறது. அதே போல சின்ன சின்ன முயற்சிகளை நீ தொடர்ந்து செய்யும் போது அதுவே உனக்கு பெரிய சாதனைகளை கொண்டு வரும். நீ எப்போதும் நின்னுடாம முன்னேறி போய்கிட்டே இரு. ஒரு விளக்கேத்தி வைக்கும்போது அது இருளையே அழிக்கும் அல்லவா? ஆனா அந்த விளக்கு அணைஞ்சிட்டா இருள் மீண்டும் திரும்ப வந்துடும். அதே போலதான் உன்னுடைய முயற்சிகளை நீ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு. உன் தீபத்தை நீ ஏன் அணைய விட்டுறாதே என் செல்வமே. உன் முயற்சியின் ஒளி கண்டிப்பா உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றும். நீ செய்கிற எல்லா செயல்களுக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையில நான் வெற்றியை தருவேன். சில நேரங்கள்ல உனக்கான விஷயங்களை நீ தோத்து போனாலும் தோல்வி நிரந்தரம் கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கோ. தோல்வியை தாண்டி உன்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தோல்விங்கிறது ஒரு ஆசிரியனாக இருந்து உன்னை வலிமையாக்கும், உனக்கு தைரியத்தை கொடுக்கும், உன்னை புத்திசாலியாகவும் மாற்றும். அது உன்னை வெற்றிக்கும் தயார் செய்யும். நீ எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கக்கூடிய துணிவோடு கூடிய பிள்ளையாக இருந்தீனா கண்டிப்பா நீ வெற்றி பெற முடியும். வெற்றி என்பது ஒரே ஒரு முறை மட்டும் அடையக்கூடியது அல்ல. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்பவர்களுக்கு, விடாமுயற்சியோட வேலை செய்கிறவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். என் அன்பு பிள்ளையான நீ உன் மனசை கட்டுப்படுத்தி கொள்ள கத்துக்கோ. மனசுங்கிறது ஒரு கடல் அலை போல. அந்த கடல் அலை அமைதியாக இருந்தா வாழ்க்கையே அமைதியாக மாறிவிடும் என் செல்வமே. ஆனா மனசு கலங்கி போச்சுன்னா உன் பாதையும் சீர்குலைந்து போய்விடும். அதனால மனசுதான் வெற்றியின் திறவுகோல் என்பதை புரிந்து கொண்டு மனசை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள நீ வச்சுக்கும் போது உன் வாழ்க்கையவே கட்டுப்படுத்தி உன்னால் சிறப்பாக வென்று ஜெயிக்க முடியும். உனக்கு நல்லதே நடக்கும்.